தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்பிக்களாக பதவியேற்கும் 6 மங்குனிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எம்பிக்களாக பதவியேற்கும் 6 மங்குனிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு 6 பேர், 6 மங்குனிகள் எம்பிக்களாக பதவியேற்கின்றன. மாங்கனிகள் கிடையாது, மங்குனிகள். மங்குனிகள்னா உப்புக்கு சப்பானியாக போய் அப்படி சீட்டை தொடச்சிட்டு வர்றதுக்காண்டி போவாங்க, அவங்க தான் மங்குனிகள். இந்த 6 பேர் யாருன்னு கேட்டால், ஒன்று கமலஹாசன், அப்புறம் சல்மா, கவிஞர் சல்மா என்ற ராஜாத்தி என்கிற, அப்புறம் இன்னொரு பேர் இருக்கு, அந்த மாதிரி 3 பேர். இந்த மாதிரி வில்சன், திமுகவை சார்ந்த வில்சன். ஆக மொத்தம் ஒரு 6 பேர் பாராளுமன்றத்துக்கு போகிறாங்க. இந்த பாராளுமன்றத்தில் இவங்க போய் பேசி ஒன்றும் கிழிக்க போகிறது கிடையாது. இவங்க போய் அந்த சீட்டை போய் தொடச்சிட்டு வர போகிறாங்க, அவ்வளோதான். காலையில் போவாங்க, வருகை பதிவில் வந்து கையெழுத்து போடுவாங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வெளியில் வருவாங்க, வந்துட்டு படி வாங்கிட்டு போயிடுவாங்க. நேராக கேண்டீனுக்கு போய் டீ காஃபி சாப்பிடுவாங்க. அப்படியே அங்கக்குள்ளே அந்த பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளே தெரிஞ்சவங்ககிட்ட நின்று பேசிட்டு வருவாங்க. இதுதான் இவங்களுக்கு. இந்த 6 பேர்த்துக்கு தமிழ்நாட்டு நலன் பற்றியோ, தமிழக மக்கள் பற்றியோ, தமிழக உரிமைகள் பற்றியோ இவங்களுக்கு தெரியவும் கிடையாது, பேச போகிறதும் கிடையாது. இவங்க சும்மா எண்ணிக்கைக்காக வேண்டி இவங்க போய் அங்கே உட்காந்துட்டு வர போகிறாங்க, அவ்வளோதான். இவங்க பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்கிறதும் ஒன்று தான், பொறுப்பேற்காமல் சும்மா இருப்பதும் ஒன்று தான். இந்த 6 பேர்த்தால் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கான்னு சொல்லி கேட்டால் ஒரு மண்ணும் கிடையாது. இந்த 6 பேர்த்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது இந்த நடிகர் கமலஹாசன் இருக்கான், அவனுக்கு திரைப்படங்களில் நடிக்க மட்டும்தான் தெரியும், சினிமா நடிகைகளை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுக்க தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மைக்கை வைக்காமல் இருந்தால் நல்லா நடிப்பாப்பில். சினிமாவில் பார்த்தீங்கன்னா மைக்கை கேமரா மட்டும் வச்சுட்டு மைக்கை வைக்காமல் இருந்தால் நடிப்பாப்பில். ஆனால் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் மைக்கை வைக்கும்போது தான் தமிழ்நாடு அது அப்படின்னு நடிப்பாப்பில். இவருக்கு வந்து நடித்த திரைப்படங்களை நம்ம குடும்பஸ்தர்கள் யாருமே உட்கார்ந்து பார்க்க முடியாது. அதுவும் பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க அந்த படத்தை பெண்களோட குழந்தைகளோட உட்காந்து பார்க்க முடியாது. ஏன்னா இரட்டை அர்த்தம் பொதிந்த வசனங்களில் தான் ஐயா கமலஹாசன் வந்து பேசுவாப்புல. ஜெயலலிதாவுக்கு பிறகு இவர் ஆட்சியை பிடிக்கலாம்னு சொல்லி கனவு கண்டு கடைசியில் 0.5% வாக்குகள் கூட இவரால் வாங்க முடியல. இப்போ கட்சியை கொண்டு போய் திமுக போய் அடகு வச்சுட்டாப்புல. ஆக இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து 6 பேர், 6 ராஜ்யசபா உறுப்பினர்கள் பதவி ஏற்கிறாங்க. இவங்க பதவி ஏற்கிறது ஒன்று தான், பதவி ஏற்காமல் இருப்பதும் ஒன்று தான். இவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஒரு கால் தூசி அளவு கூட நன்மைகள் எதுவுமே கிடையாது. ஆக இந்த திராவிடத்தின் சூழ்ச்சி அதுதான். இந்த திமுக அதிமுக ரெண்டுமே திராவிட கட்சிகள். இந்த பேசா மடந்தைகள், மங்குனிகள் இந்த மாதிரி ஆளை தான் தேர்ந்தெடுத்து இவங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்புவாங்க. அனல் கக்கும் பேச்சாளர்களை இவங்க அனுப்ப மாட்டாங்க. அனுப்புகிற பேச்சாளர்கள் முக்கியமான மசோதா தாக்கல் பண்ணும்போது அதில் போய் பாராளுமன்றத்தில் கலந்துக்க மாட்டாங்க. வெளிநடப்பு பண்ணிக்கிட்டு வந்துடுவாங்க. இல்லை அன்றைக்கி பாராளுமன்றத்துக்கு போகாமல் இருந்துருவாங்க. இவங்க மொத்த பாராளுமன்ற நாட்களில் எத்தனை நாள் பிரசன்ட் சொல்லி ஆயிருக்காங்க, போயிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றம் 100 நாள் நடந்துச்சுன்னா இவங்க 30 நாள் தான் கலந்துருப்பாங்க. மீதி 70 நாள் பாராளுமன்றம் பக்கமே போக மாட்டாங்க. இதில் வந்து தொகுதி நிதி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் தொகுதி நிதி வருஷத்துக்கு 5 கோடி கொடுப்பாங்க. இந்த 5 கோடியை கொண்டு போய் ஒப்பந்ததாரர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. இந்த மாதிரி இந்த ஊரில் சமுதாய கூடம் கட்டணும், பேருந்து நிறுத்தம் கட்டணும். அதில் 20% இவங்க கமிஷன் வாங்கிக்கிறாங்க. 1 கோடி 5 வருஷத்துக்கு 5 கோடி ரூபா இவங்க கமிஷன் வாங்கிக்கிறாங்க. ஆக இந்த ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினர் இது வந்து தேவையில்லாத ஒன்று. சரி, நம்ம அரசியல் சட்டமைப்புப்படி இது உருவாக்கியிருக்காங்க. இது வந்து கொல்லைப்புறம் வழியாக பாராளுமன்றத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. தேர்தலில் போட்டியிடாமல் கொல்லைப்புறம் வழியாக பாராளுமன்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு. அதான் கமலஹாசன் கொல்லைப்புறம் வழியாக போயிருக்கார். அவர் வந்து கோவை தெற்கு தொகுதியில் போட்டிக்கிட்டு மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர். இப்போ கொல்லைப்புறம் வழியாக திமுக வந்து அவரை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கு. ஆக இந்த 6 பேர் இன்றைக்கி பதவி ஏற்கிறாங்க. இவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. இவங்க பதவி ஏற்கிறதும் ஒன்று தான், பதவி ஏற்காமல் இருப்பதும் ஒன்று தான்.